அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் எண் எழுபத்து ஆறு ஐ பார்ப்போம். எல்லாம் வல்ல தும்பை பூமாலை அணிந்த சிவபெருமானின் அருளால் வேழம் என்ற யானைகள் சுதந்திரமாக விளையாடி அகமகிழ்ந்து வாழும் நல்லதொரு நிலத்தில் இவ்வுலகை காக்க வரும் கல்கிநாதன் உதித்து வருவானே என்கிறார் சித்தர். யானைகள் விளையாடக்கூடிய இடம் என்றால் காடு. காடும் காடு சார்ந்த நிலம் முல்லை நிலம். இயற்கை எழில் கொஞ்சும் மலைப்பகுதிக்கு அருகில் இவனுடைய பிறப்பு அமைந்திருக்கிறது என்கிறார் இப்பாடலில் சித்தர். இதை என் ஞானத்தால் இறைவனை நோக்கி நான் தவம் இருக்கும்போது என் அகக்கண்ணால் அவன் உதிக்கும் காட்சியை கண்டேன். எனவே அந்த நீதிமான் அறிய என் மனதை திறந்தேன் என்கிறார் சித்தர். தன் உடலில் பாதி உடலை தன் பத்தினியான உமையாளுக்கு அளித்த ஆதி பகவன் சிவபெருமானின் ஆலயம் அமைந்திருக்கும் பகுதியை ஒட்டி எண் காணி அளவுக்கு அகலமான குளம் அமைந்திருக்கும் இடத்தை ஒட்டி யானை ஒன்று படுத்திருப்பது போன்ற தோற்றம் கொண்டு பாறை குன்று ஒன்று தென் திசையில் கண்டேன். இவன் கால் தடத்தை காண குயிலே நீ கேளு, கண்மணியே இதை பாடு என்கிறார் சித்தர். அதாவது கல்கிநாதன் ஒவ்வொரு இடங்களாக சுற்றி வந்த நேரத்தில் இந்த இடத்தை அவன் கால் தடத்தை பார்த்ததாக சொல்கிறார். காணி என்று சொல்வது இன்றைய அளவீட்டின்படி ஒரு காணி என்பது நூற்று முப்பத்தி இரண்டு சென்ட் நிலம். எண் காணி என்றால் நூற்று முப்பத்தி இரண்டு முறை எட்டு சமம் ஆயிரத்து ஐம்பத்து ஆறு சென்ட் நிலம். சுமார் பத்து முப்பது ஏக்கர் அளவுள்ள ஒரு பெரிய குளம் ஒன்று அமைந்துள்ளதாகவும் அதன் அருகில் யானை படுத்திருப்பது போன்ற பாறைக்குன்று ஒன்று இருப்பதாகவும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் கல்கிநாதன் தியானம் பண்ணுவதும் சுற்றி திரிவதும் அதனால் ஏற்பட்ட கல்கிநாதனின் கால் தடங்களைத்தான் கண்டதாக சொல்கிறார் சித்தர். தாழம்பூ மலரை தன் ஜடாமுடியில் சூடி தந்த சூகம் என்ற அரவத்தை தன் கழுத்தில் மாலையாக அணிந்துள்ள சிவன் கோவில் இருக்கும் இடத்திலிருந்து வேலன் கோவில் ஒன்று நாற்காத தூரத்தில் சித்தர் அமர்ந்து நாளெல்லாம் தன் இந்திரியங்களை அடக்கி நாயகி நயனம் என்ற மூன்றாம் விழி திறந்து குண்டலனியை மேல் எழுப்பி நிஷ்டையில் ஒவ்வொரு நாளும் அமர்ந்து முக்தி கிடைக்க வேண்டி தவம் இருக்கும் போது இந்த காட்சிகளை எல்லாம் பார்த்ததாக சொல்கிறார் சித்தர். இது அத்தனையும் தென்திசை பகுதியிலேயே நடப்பதாகத்தான் அவர் சொல்லி வருகிறார். அப்படியானால் சிவன் ஆலயம் இருக்கும் இடத்திலிருந்து நாற்காத தூரம் என்றால் ஒரு காதம் பதினாறு கிலோமீட்டர், நாற்காதம் என்றால் அறுபத்து நான்கு கிலோமீட்டர். சிவன் கோவிலிலிருந்து சுமார் அறுபத்து நான்கு கிலோ மீட்டர் தூரத்தில் உள்ள வேலன் கோவில் அமைந்திருப்பதாக சொல்கிறார் சித்தர். ஒருவேளை தாமிரபரணி ஆற்றின் அருகாமையில் அமைந்துள்ள நெல்லையப்பர் சிவன் கோவிலிருந்து தென் திசையில் வேலவன் கோயிலான திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலாக இருக்குமோ என்று நினைக்க தோன்றுகிறது. அந்த ஆலயத்தின் அருகில் சித்தர் அமர்ந்து தவம் இருந்த நேரத்தில் கண்ட காட்சிகளை சொல்வதாக சொல்லுகிறார். அப்படி இந்த பூமியேவே ஆள வந்த அவதாரமாகிய கல்கிநாதன் யாருடைய துணையும் இன்றி எந்த நண்பர்களும் இன்றி அங்குமிங்கும் அலைவதை நான் கண்டு உங்களுக்கு சொல்கிறேன். நிஷ்டையிலிருந்து காணும் காட்சிகள் எதுவும் பொய்யாகாது என்பதை நீங்கள் நம்புங்கள் உலக மக்களே.
கூறு கெட்ட முட்டாள் மக்கள் சரியான புரிதலின்றி பாடலுக்கு சரியான பொருள் தெரியாமல் பிழையாக புரிந்து கொள்வது இருளில் மூழ்கிய குருட்டு மக்கள் என்பதை உலகத்துக்கு எச்சரிக்கை கொடுப்பாய் பரம்பொருளே என்கிறார் சித்தர். கல்கிநாதனின் நாளுடன் இரண்டிணையும் நல்லுடல் அகவையிலே என்றால் தனது ஆறாவது வயதில் கோழிக்குஞ்சு ஒன்று கொத்தியதால் ஏற்பட்ட புண் ஒன்று புரையோடி போய் உயிருக்கே ஆபத்து ஏற்பட்டு அதிலிருந்தும் மீண்டு வெளிவந்தான் என்கிறார் சித்தர். காலத்தேவன் என்ற யமன் அழைக்காமல் அவனை விழுந்து விழுந்து வணங்கி தொழுதாலும் அதற்கான வேளை இன்னும் வரவில்லை என விதிப்படி வரட்டும் என்று நிமிர்ந்து நிற்கும் வேலை போன்று மீண்டும் மீண்டும் வலுவான உடலை அமைப்பை பெற்று அம்பை உமையாளின் அருள் பெற்று பல நோய்களிலிருந்தும் அவன் எழுந்து வருவானே என்கிறார் சித்தர். தனது மூன்றாவது வயதில் காமாலை ஏற்பட்டு அந்த நோயிலிருந்தும் மீண்டு வந்த கல்கிநாதன் தன்னுடைய இளமை பருவத்தின் முப்பது ஆவது வயதிலும் மறுபடியும் அந்த நோய் இவனை தீண்ட வானவர்கள் இவனிடம் தளர்ச்சியுறாதே பகவானே, நீ வந்த நோக்கம் இந்த உலகை ஆள வேண்டும், அருளாட்சியை ஏற்படுத்த வேண்டும் என்று பலவாறு வேண்டுதல் வைக்க கல்கிநாதன் எழுச்சியுடன் தென் திசையிலிருந்து வீரியமாக உயிர்த்தெழுவான். தீ போன்று தன்னை இவ்வுலக மாந்தர்களின் ஊழ்வினை தீர்க்க தன் உடலையும் உயிரையும் தியாக தீயில் வளர்த்து தொடர்ந்து துணிந்து எழுவான் கல்கிநாதன் என்கிறார் சித்தர். வேங்கடம் வடக்கே வீடமைத்து மீண்டும் வரங்கள் பொழிந்திடுவாள் என்று பெண் தெய்வத்தை குறிப்பிடுகிறார். வேங்கடம் என்றால் பொதுவாக திருப்பதியை குறிப்பிடுவார்கள். ஆனால் வேங்கடத்தின் வடக்கே என்று சொல்கிறார். தேவி என்று சொல்லும்போது கர்நாடக மாநிலத்தில் அமைந்துள்ள மலைப்பகுதியில் மாபெரும் கோவிலில் அமர்ந்து தெய்வத்தாயாக பக்தர்களை காக்கும் அன்னை சாமுண்டீஸ்வரி வீற்றிருக்கிறாள். அன்னை சாமுண்டீஸ்வரியை துர்காதேவியின் அம்சமாக வழிபடுகிறார்கள். கர்நாடகத்தின் சாமுண்டி மலையில் அமைந்துள்ள சாமுண்டீஸ்வரி தாய் அங்குள்ள காவல் தெய்வமாக வழிபடப்படுகிறாள். அந்த சாமுண்டீஸ்வரியை சித்தர் குறிப்பிடுகிறார். கர்நாடகா பகுதியை குறிப்பிடுகிறார் என்றால் அந்த இடத்திற்கும் கல்கிநாதனுக்கும் ஏதோ தொடர்பு இருக்கிறது. ஒருவேளை கர்நாடகாவிலும் கல்கிநாதன் சில காலம் வாழ்ந்தாரோ என்பது தெரியவில்லை. அங்குரை கொண்டையில் கூத்தாடும் கோட்டையில் அமர்ந்து கொலுவிருப்பாள். கண்கவர் பட்டைதான் உடுத்தி கனகமேனியில் காட்சி தர ஐயன் பாதம் பதித்திடவே அங்கும் விரித்த கண்ணிகளில் ஐயன் வீழாதிருந்திடவே அன்னை துர்க்கை காத்ததனை அகிலமறிய மொழிவேனே. அறிவேன் அடியேன் இவனேதான் அழிக்க இயலா அறவேளாய் முத்தமிழ் காக்க வந்தவனே என்கிறார் சித்தர். அப்போ கர்நாடக மாநிலத்திலும் மைசூர் பகுதியை சுற்றியுள்ள இடங்களிலும் கல்கிநாதன் வலம் வந்திருக்கிறார் என்பதையும் அங்கும் கண்கவர் ஆடை அணிந்து தன் மேனி அழகுடல் காட்டி இவனை வீழ வைக்கும் சம்பவங்களும் நடந்திருக்கிறது என்பதையும் அவைகளிலிருந்தும் அன்னை துர்காதேவி என்ற சாமுண்டீஸ்வரி காப்பாற்றினாள் என்பதையும் இவனேதான் முத்தமிழ் காக்க அறவேளாய் வந்தவன் என்கிறார் சித்தர். இவ்வுலகமே பெருமை கொள்வதற்கு சிங்கமாக ஒருவன் எழுவதனை யாரும் சொல்லாத உண்மையை ஊரும் உலகமும் அறிந்திடவே ஓங்கி உரைக்கிறேன் பரம்பொருளே.
ஐயன் பிறப்பறிந்து அவனைத் தொடர்ந்து நிழலாய் அவன் அருகில் அமர்ந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற அடிப்படையில் அவனோடு ஊர் ஊராக செல்லும் எனக்கு பேருதவி புரிந்து தூது செல்வாய் தேன் தமிழே. பெரும் சூதுவாதுகள் அனைத்தையும் கொல்ல வந்து விட்டான் இவன். இவனை தொடரும் தீய சக்திகளை அனைத்தையும் பிடுங்கி எறிவான் என்கிறார் சித்தர். காவிரி கரையோரம் உறங்கியும் உறங்காதது போல துயில் கொள்ளும் அரங்கனின் பூதேவியான அன்னை மகாலட்சுமியின் அருளை பெற்ற மைந்தன் ஒருவன் kalki நாதனின் கரம் பிடித்து அகில முழுமையும் அன்பு அமைதியாக வளர்ப்பான் என்கிறார் சித்தர். நம் தமிழ்நாட்டின் எல்லையோர மலைநாட்டில் வனப்பகுதியில் அந்நாட்டை காக்கும் காளி தேவிக்கு சக்தி பீடம் ஒன்று அமைந்திருப்பதை கண்டேன். அங்கு kalki நாதனை அன்பாக இழுத்து வந்து கழுத்தறுத்து கொல்ல பெரும்பொருள் கொண்ட பொல்லா பாதகன் மத்திய அரசின் அமைச்சனாக உள்ள ஒருவன் பெரியதொரு திட்டம் தீட்டி அக்கொடுமையிலிருந்தும் kalki நாதன் விழுந்து விடாமல் இவன் தலையை அன்னை வராகி காத்து கொண்டாள். விஷம் கக்கும் அரவுகளாக சுற்றித் திரியும் கூட்டங்களிலிருந்து துர்க்கை தாய் இவனை காத்து கொண்டாள். இவைகளையெல்லாம் நான் அறிந்து உலக மக்களே உங்களுக்கு சொல்லுகின்றேன் உண்மைகளை என்கிறார் சித்தர். மறை என்ற சட்டத்தை அதிகாரங்களை தன் கையில் அடக்கி பெரும் செல்வத்தையும் பணத்தையும் குவித்து கரைபடிந்த கைகளான கண்ணன் என்ற பெயர் வரும் ஒருவனும் அவனுடைய காதலியும் சேர்ந்து சதிவலை பின்னி இவனை சதிக்க திட்டமிட்டதை வானத்தில் பறக்கும் கழுகை போன்று நான் கண்டு கொண்டேன். அன்னை காளி தேவியே இவனுக்கு அருள் பாட அதை நான் என் காதுகளால் நான் கேட்டேனே. இது பொய் வாக்கில்லை. வாழும் இந்த உடல் நெடுங்காலம் நிரந்தரமாக வாழ்வதில்லை. என் மெய்க்குள் உண்மையை எழுதி உடலை விடுத்து ஆன்மா வழியாக உலகத்துக்குச் சொல்கிறேன் என்று சொல்கிறார் அறம்பாடி சித்தர். வணக்கம்.